அலவத்துகொடையில் அமைந்துள்ள Mawathupola Muslim Maha Vidyalaya பாடசாலையின் மாணவர்களால் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாபெரும் சந்தை school fair two thousand twenty five October நாலாம் தேதி பாடசாலை மைதானத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது.
Welcome you to the annual Big Fair twenty twenty-five, organized by our school, K. Mawathupola Muslim Maha Vidyalaya. We are honored to have with us Mister S H M Shian, Chief Guest and All Boys Association of our school, Mister M J Razim, Guest of Honor and Managing Director of Nippon Clothing Private Limited, Missus Z A F Arumia and Missus M N F Raihana, Special Guest and All Girls Association of uh, K. Mawathupola Muslim Maha Vidyalaya. We warmly welcome all our guests to this. And I would like to call upon Mister Mister H F Fahim, Mawathupola Muslim Maha Vidyalaya, All Boys Association. So we warmly welcome everyone to our Big Fair twenty twenty-five.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والصابرين والصابرات.
Now we would like to call upon our guest, guest of honor and special guest to opening the ceremony of the stalls.
இந்நிகழ்வின் சிறப்பம்சங்களாக மாணவர்களின் திறமைகள், வியாபார நுட்பங்கள், வாடிக்கையாளர்களுடன் நடந்து கொள்ளும் முறைகள், மேலும் ஒரு சிறந்த வணிக மனப்பாங்கு வளர்த்து கொள்ளுதல் போன்ற அம்சங்களில் பயிற்சி பெறும் வகையில் இச்சந்தை அமைய பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், எஸ்டிசி உறுப்பினர்கள், பழைய மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் ஒருங்கிணைந்து இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அத்துடன் பல பிரமுகர்களும் கலந்து கொண்டு மாணவர்களின் முயற்சியை பாராட்டினர். இவ்வாறான சந்தை நிகழ்வுகள் பாடசாலை மட்டத்தில் மட்டுமல்லாமல் மாணவர்களின் தன்னம்பிக்கை வளர்ச்சிக்கும் சமூகத்தில் தங்களை வெளிப்படுத்தும் திறனுக்கும் பெரும் பங்காற்றுகின்றன. இந்நிகழ்வுகள் மூலம் மாணவர்களின் திறன்களை அடையாளம் காணவும் ஊக்குவிக்கவும் பெற்றோர்களும் சமூகமும் இணைந்து செயல்படுவது இன்றியமையாத ஒன்றாகும். இது கல்வியின் உண்மையான நோக்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியிருந்தன. Mawathupola Muslim Maha Vidyalaya school fair two thousand twenty five ஆனது மாணவர்களின் கற்பனைக்கும் திறமைக்கும் உழைப்புக்கும் ஒரு அழகிய மேடையாகவே காட்சியளித்தன.